அனுதின பரலோக மன்னா, டிசம்பர்- 11. என் மகனே, உன் இருதயத்தை எனக்குத்தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 26வது வசனம். நம் இருதயத்தையும் சித்தத்தையும் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தெய்வீக சித்தத்தையும் ஆலோசனைகளையும் அவருடைய வார்த்தைகளையும் அறிந்து அதன்படி செய்ய நினைக்க வேண்டும். இது நமக்குள் புதிய புத்தியை உண்டாக்கி நம் இருதயத்திலே ஒரு புதிய வாழ்க்கையை வகுக்கக்கூடியதாக இருக்கும். இதற்காகவே தேவ சித்தமும் அவர் திட்டங்களும் விசுவாசிகளுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேவனை அறிகிற அறிவிலே நம்மை நாளுக்கு நாள் வளர செய்கிறது. நாம் வசனத்தை தியானித்து தெய்வ திட்டங்களையும் சித்தத்தையும் தேட செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் மாற்றப்பட்டவர்களாக அவர் வழிகளில் நடக்க செய்யும். நம் இருதயம் நம்மை குற்றப்படுத்தாது. ரீபிரிண்ட் 2891.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது டெய்லி ஹெவன்லி மன்னா புத்தகத்தில இருந்து டிசம்பர்- 11 தேதிக்கான ஒரு சின்ன குறிப்பு.
ஆமா.
இதோட மைய வசனம் நீதிமொழிகள் 23:26. என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா.
ரொம்ப பிரபலமான ஒரு வசனம்.
ஆமா, ஆனா இந்த வரியை நாம பொதுவா எப்படி பார்ப்போம்? இருதயத்தை கொடுப்பதுன்னா ஏதோ ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயம்னு தோணும். ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் இருக்கு.
கரெக்ட்.
சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த குறிப்புப்படி இருதயத்தை கொடுக்கறது வெறும் உணர்ச்சி இல்ல, அது ஒரு அறிவார்ந்த செயல்னு எப்படி சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஆமா, அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, இருதயத்தை கொடுப்பதுங்கிறது உங்களுடைய சித்தத்தை, அதாவது உங்க விருப்பத்தை இறைவனிடம் ஒப்படைக்கிறது.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். நீங்க ஒப்படைச்ச உடனேயே ஒரு தேடல் ஆரம்பிக்குது.
தேடலா?
ஆமா, இறைவனுடைய சித்தம் என்ன, அவருடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆர்வம், ஒரு தேடல் வருது.
ஓ, அப்போ இது ஒரு பாசிவான சரண்டர் இல்ல, இது ஒரு ஆக்டிவான தேடலோட ஆரம்பம். ஆனா எனக்கு இதுல ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுங்க.
நாம முதல்ல தேடி எல்லாம் புரிஞ்ச பிறகுதானே சரணடைவோம்.
இங்க வந்து சரணடைஞ்சதுக்கு அப்புறம் தான் தேடலே ஆரம்பிக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கே, அது ஏன்?
நல்ல கேள்வி. பாத்தீங்கன்னா அந்த உரையின் பார்வை கொஞ்சம் வேற. முழுசா நம்மள நம்ம ஒப்படைக்காத வரைக்கும் நம்ம மனசுல நம்ம சொந்த விருப்ப வெறுப்புகள் தான் இறைவனுடைய சித்தமா தெரியும். ஒரு குழப்பம் இருக்கும்.
சரி சரி.
எப்போ நாம நம்ம சுயத்தை முழுசா குடுக்கறோமோ அப்போதான் ஒரு தெளிவான மனநிலையோட உண்மையான தெய்வீக சித்தத்தை தேட முடியும். அந்த தேடல் தான் மாற்றத்தோட முதல் படி.
புரியுது. இது ஒரு மென்டல் டயட் மாதிரி.
ஆமா.
முதல்ல ஜங்க் ஃபுட் சாப்பிடறத நிறுத்தினாதான் நல்ல சாப்பாடோட பலன் உடம்புல தெரியும். அது மாதிரி நம்ம சுய விருப்பங்களை ஒதுக்கி வச்சாதான் தெய்வீக அறிவை சரியா உள்வாங்க முடியும்.
கரெக்ட். சரியான உதாரணம்.
அப்போ
இந்த புதிய மனநிலையை அடையும் போது என்ன நடக்குது?
அங்கதான் இந்த உரை வாழ்வின் புதுமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. அதாவது உங்களுடைய லட்சியங்கள், நம்பிக்கைகள், உணர்வுகள், தினசரி முயற்சிகள்னு எல்லாத்துலயும் ஒரு புதுமை வருமா.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஓ, நிச்சயமா. இப்போ ஒரு வேலையில ப்ரமோஷன் வாங்கணுங்கிறது உங்க லட்சியமா இருக்கலாம். ஆனா இந்த மனமாற்றத்துக்கு அப்புறம் ஏன் குழுவை எப்படி உண்மையா வழி நடத்தி அவங்கள வளர வைக்கிறது அப்படின்னு உங்க லட்சியத்தோட நோக்கமே மாறிடும்.
வாவ்! இலக்கு ஒண்ணுதான், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற இருதயம் புதுசா இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. இது ரொம்ப ஆழமான பார்வை. ஆனா ஒரு சந்தேகம் வரலாம். சரி, நான் என் மனச தெய்வீக அறிவால நிரப்ப முயற்சி பண்றேன். ஆனா அது எப்படி என் செயல்களை மாற்றும்? சும்மா மனசுல நினைச்சா போதுமா?
இது கொஞ்சம் பாசிவா தெரியுதுன்னு கேக்குறீங்களா?
ஆமா.
இல்ல, இது ஒரு பாசிவ் செயல் கிடையவே கிடையாது. இந்த உரை சொல்லுற மாற்றும் செல்வாக்கு, அதாவது டிரான்ஸ்ஃபார்மிங் இன்ஃப்ளூயன்ஸ், ஒரு மாதிரி காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி மாதிரி வேலை செய்யுது.
ஓஹோ.
நீங்க எதை தொடர்ந்து உங்க மனசுக்குள்ள இன்புட்டா குடுக்கறீங்களோ அதுதான் உங்க உணர்வுகளையும் செயல்களையும் அவுட்புட்டா தீர்மானிக்கும். இறைவனுடைய திட்டம், நோக்கம் பத்தின அறிவை நீங்க திரும்ப திரும்ப சிந்திக்கும் போது அது உங்க மனதின் ஆழத்துல பதிஞ்சு சுவாபாவிகமாவே உங்க முடிவுகளையும் செயல்களையும் வழிநடத்த ஆரம்பிக்கும்.
அப்போ இது ஒரு மனப்பயிற்சி, மந்திரம் மாதிரி இல்ல.
கரெக்ட். இது ஒரு மனப்பயிற்சி.
ஆஹா, சுருக்கமா சொன்னா இருதயத்தை இறைவனிடம் கொடுப்பது ஒரு தொடக்க புள்ளிதான்.
ஆமா, வெறும் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
உண்மையான மாற்றம் இறைவனுடைய சித்தத்தை அறிந்து அந்த அறிவால் நம் மனதை நிரப்பி அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதுமையை கொண்டு வருவதுதான்.
இது ஒரு பெரிய சித்திரத்தோட இணைச்சு பார்த்தா இந்த மாற்றம் தானா நடக்காது. அறிவுதான் மாற்றத்துக்கான கருவி. இறைவனுடைய திட்டம், விருப்பத்தை பற்றிய அறிவை கொண்டு மனதை நிரப்பும்போது அந்த அறிவே ஒரு மாற்றம் செல்வாக்க உருவாக்குதுன்னு இந்த உரை ஆணித்தரமா சொல்லுது.
அப்போ மாற்றம் உணர்ச்சியிலிருந்து இல்ல, அறிவிலிருந்து தொடங்குது.
ஆமா, அதுதான் இதோட மைய கருத்து.
இந்த ஆய்வை நாம முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை வடிவமைக்குதுன்னு நாம அடிக்கடி கேட்போம். அது உண்மைதான். ஆனா இந்த உரையின் வெளிச்சத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில உண்மையான ஆழமான ஒரு மாற்றத்தை நீங்க விரும்பினா உங்க மனதை நீங்க எதை கொண்டு நிரப்ப வேண்டும்? அந்த தேர்வு உங்க வாழ்வின் புதுமையை எப்படி தீர்மானிக்கக்கூடும்?